வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். ஆறுசக்தி சமையலறையில் இன்னைக்கு காலையில் சாப்பாடு என்னென்னு பார்த்தலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சமாக நல்லா சம்பா அரிசியில் பொங்கின பழைய கஞ்சி சோறை கொஞ்சம் எடுத்து அப்படியே வச்சுட்டு தேவைக்கு எடுத்து வச்சாச்சு. இனிமேல் நீ தண்ணி ஊற்றுவோமா? அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் நீ தண்ணியை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் சுட்ட துவையல், அப்படியே தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் நார்த்தங்காய் ஊறுகாய், அப்புறம் நேற்று வச்ச மீன் குழம்ப சுட வச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி பழைய கஞ்சிலாம் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி பழைய கஞ்சி, கத்திரிக்காய் சுட்ட துவையல், நார்த்தங்காய் ஊறுகாய், அப்படியே எங்கள் அண்ணா வீட்டில் நேற்று வச்ச மீன் குழம்ப சுட வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கி ஆறுசக்தி சமையலறையில் காலையில் சாப்பாடு. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சாப்பாடு அடித்தூள் பட்டையை கிளப்பும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, சரியா?